எல்லாருக்கும் வணக்கம். டாக்டர் MGR சேச்சாவோட நினைவாக தான் நாங்கள்லாம் வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த வருஷம் ஃபுல்லாக நல்லா இருக்கணும்னு அவர் ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வந்திருக்கோம். அவருடைய நினைவுகளோட நாங்கள்லாம் வாழ்ந்துட்டுருக்கோம். எங்களை மாதிரியே கோடிக்கணக்கான மக்களும் வந்து டாக்டர் எம்ஜிஆரோட நினைவாக தான் வாழ்ந்துட்டுருக்காங்கன்னு நல்லா தெரியும். நாங்கள் வந்து எல்லாரும் சேச்சாவை ரொம்ப மிஸ் பண்ணுறோம்.
இந்த நேரத்தில் எம்ஜிஆருக்கு அப்புறம் அவங்களோட அரசியல் வாரிசாக இருந்த jayalalitha அவர்கள் மறைந்திருக்காங்க. இந்த சூழல்ல எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நிச்சயமாக வந்து அண்ணா டிஎம்கேல லைக் ஓ பன்னீர்செல்வம் வந்து மிஸ்டர் ஓ பன்னீர்செல்வம் சீஃப் மினிஸ்டராக இருக்கார். ஸோ அண்ணா டிஎம்கே கட்சி வந்து நல்லா இருக்கும். சிம்பிளும் போகக்கூடாது. க அவர் டாக்டர் MGR உருவாக்குன கட்சி வந்து எப்போவுமே நிலைத்து நிற்கணும், மக்களுக்கு நல்ல சேவை செய்யணும்.
அடுத்து jayalalitha அவர்களுக்கு அப்புறம் அதிமுகவை யாரு கையாளணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ இப்போ வந்து அண்ணா டிஎம்கே வந்து ஓ பன்னீர்செல்வம் அவங்கள வந்து சீஃப் மினிஸ்டராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவர் அவர் எல்லா எல்லாரோடையும் சே எல்லாரும் நல்லா வழி நடத்துவாருன்னு நான் நினைக்கிறேன்.
கட்சியை யார் வழிநடத்துவார்னு பாக்க நினைக்கிறீங்க?
எல்லாரும் சேர்ந்து அண்ணா டிஎம்கே பீப்புள் எல்லாம் ஒத்துமையாக இருந்து நிச்சயமாக கட்சியை நல்லா நடத்துவாங்கன்னு நம்புகிறேன்.
சசிகலா அவர்களை பொதுச் செயலாளர் ஆக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அது பற்றி உங்களுடைய கருத்து?
இல்லை, எல்லாம் அதிமுக எல்லாரும் சேர்ந்து முடிவு எடுக்கிறது தான். எங்களுக்கு வந்து டாக்டர் MGR சேச்சா உருவாக்குன கட்சி வந்து அழியக்கூடாது. யார் வந்தாலும் மக்களுக்கு வந்து சொசைட்டிக்கு வந்து நல்லா தொண்டு செய்யணும் அண்ட் மக்கள் வந்து பயன்பெறணும்.
உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் என்ன? உங்களுடைய க கருத்து என்ன? சசிகலா அவர்கள் பொதுச் செயலாளராக வரலாமா? உங்களுடைய தனிப்பட்ட கருத்து?
கருத்து வந்து யார் திறமையாக இருக்காங்களோ யார் வேணால் வரலாம். ஓ பன்னீர்செல்வம் சார் வந்து jayalalitha மேடம் இருக்கும்போதே அவங்கள jayalalitha மேடமே செலக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போ வந்து chief minister O Panneerselvam sir. So அவர் அவருக்கு எல்லாருமே நாங்கள் நம்ம எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்து கட்சி உடையாம நாலரை வருஷம் ஆட்சியை நல்லா செஞ்சு டாக்டர் MGR அண்ட் சேச்சாவும் jayalalitha அம்மாவும் செஞ்ச மாதிரி அதே மாதிரி ம மக்களுக்கு நல்லது செஞ்சாங்கன்னா அது போதும்.
ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பொதுச் செயலாளராக வந்தால் ஏற்றுப்பீங்களா? உங்களுடைய
யார் வந்தாலும் ஏற்றுப்போமா. கட்சி நல்லா இருக்கணும், மக்களுக்கு நல்லது செய்யணும். நெட் ரிசல்ட் வந்து அண்ணாடிஎம்கே வந்து நல்லா இருக்கணும், மக்கள் மக்களுக்கு நல்லது செய்யணும், தமிழ்நாடு நல்லா இருக்கணும்.
இல்ல மேடம், ஒரு தரப்பு வந்து அவங்க தீபாவோட அண்ணன் மகன், அஹ், jayalalithaவோட அண்ணன் மகன் தீபா வரணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
யாரு யாரு நல்லது பண்றதுக்கு வராங்களோ, யார் மக்கள் ஏத்துக்கிறாங்களோ அவங்க வரலாம். பட் கட்சி வந்து ஒத்துமையா இருந்து நல்லா பண்ணணும். jayalalitha மேடம் இருக்கும்போதே திரு ஓபி ஓ ஓபி ஓ பன்னீர்செல்வம் சாரை வந்து அறிவிச்சதுனால இப்போ ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு. ஸோ அவரோட அவரோட வழி நடத்தல லைக் எல்லாரோடைய வழி நடத்தலையும் எல்லாம் கட்சி ஒத்துமையா இருந்து ஏழை எளிய மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் நல்லது செ செஞ்சு கட்சி உடையாம சிம்பிள் ரெட்டை இலை போகாம, ஏன்னா வந்து சேச்சா இறந்த உடனே கட்சி வந்து ரெண்டா இதாகி ஜானகி அம்மா jayalalitha அம்மான்னு ரெட்டப்புறா அண்ட் சேவல் சின்னத்துல வந்து நின்னாங்க. அப்புறமா வந்து சோ அவர்கள் தான் வந்து சொன்னாங்க ஒத்துமையா கட்சி வந்து ரெட்டையில சிம்பிள் போகக்கூடாது, ஏன்னா அவர் உருவாக்குன கட்சின்னு. ஸோ ஜானகி அம்மா வந்து பெருந்தன்மையா மக்கள் வந்து jayalalitha அம்மாவை சூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் அவங்க கட்சியும் கட்சி பணம் எல்லாத்தையுமே வந்து அவங்க கிட்ட ஒப்படைச்சு jayalalitha அம்மா கிட்ட ஒப்படைச்சு நல்லா வழி நடத்தி செல்லுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் jayalalitha அம்மாவும் நாங்க எங்க குடும்பமும் நல்லா you know ஒருத்தர் ஒருத்தர் ஃப்ரெண்ட்ஸா இருந்தோம். என்னோட பையன் ராமச்சந்திரன் அவங்களோட கல்யாணத்துக்கு அவங்க வந்து வாழ்த்தி பரிசுலாம் தந்தாங்க. ஸோ அதே மாதிரி லைக் MGR இறந்த உடனே என்ன குழப்பம் வந்து அப்புறம் சரியாச்சோ அதே மாதிரி வந்து இப்போ ஜானகி அம்மா விட்டு தந்ததுக்கு அண்ட் jayalalitha அம்மா வந்து இவ்வளோ கேப்பபிளாக டுவெண்ட்டி நைன் இயர்ஸ் இந்த கட்சியை காப்பாத்தினதுக்கு நல்லபடியாக கட்சி வந்து நட நடக்கணும், அண்ணாடிஎம்கே எப்பவுமே இருக்கணும். அண்ட் ஃப்ளட்டு டைமில் வந்து jayalalitha அம்மா வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. MGR தோட்டத்தை வந்து சீரமைச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் இப்போ வரதா புயல்லையும் வந்து ஓ பன்னீர்செல்வம் சார் தலைமையில் வந்து ரொம்ப நல்லா மரம்லாம் க்ளீன் பண்ணி ரோட்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி கடகடன் பண்ணுறாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி வந்து அண்ணாடிஎம்கே ஆட்சி வந்து முழுசா நடத்தி அடுத்த டென்யூரும் அண்ணாடிஎம்கேவே வரணும். சண்டை சச்சரவு இல்லாமல் நல்லபடியா யார் வழி நடத்தி சென்றாலும் நாங்கள் ஏற்றுப்போம்.
சசிகலாவுக்கு கட்சியை வழிநடத்த
அண்ட் வந்து நான் வந்து இங்கே ரெக்வெஸ்ட் பண்ணிக்கிறேன், jayalalitha அம்மா வந்து சில ஃப்ளட்ல வந்து சில உடஞ்சிருச்சு, அதை ரிப்பேர் பண்ணி போன செவன்டீன்த் வந்து jayalalitha அம்மா வந்து திறக்கிறதா இருந்தது. ஸோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு நூற்றாண்டு இதில் வந்து சிலை திறக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க இப்போ இல்லை, அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ அவங்க ஆசீர்வாதத்துலேயும் இப்போ இருக்கிற ஓபிஎஸ் சிஎம் கிட்ட நான் ரெக்வெஸ்ட் பண்ணிக்கிறேன், வந்து அவங்க வந்து சிலை திறந்து சிலை திறந்து நூற்றாண்டு விழா MGR நூற்றாண்டு விழாவை நல்லா சிறப்பாக செய்யணும்னு. நான்
சசிகலா வந்து கேப்பபிள் நினைக்கிறீங்களா கட்சியை வழிநடத்துறதுக்கு?
இல்லைம்மா, எனக்கு அவ்வளோ அந்த மாதிரி அரசியல் எல்லாம் எனக்கு தெரியாது. எங்க எப்படி கோடிக்கணக்கான தொண்டர்கள் எப்படி ஆசைப்படுறாங்களோ அதே மாதிரி தான் நானும் ஆசைப்படுறேன். கட்சி அண்ணாடிஎம்கே கட்சி MGR உருவாக்குனது அது வந்து நிலைத்து நிற்கணும். அந்த கட்சி மூலியமா யார் வந்தாலும் யார் நல்லது பண்ணாலும் நாங்கள் ஏற்றுப்போம்.
Okay ma'am.
நன்றி.